கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோபுவின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது மூன்றாவது வசனம், அப்பொழுது அவர் தீபம் என் தலைமேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை நான் கடந்து போனேன். அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை நான் கடந்து போனேன். அவர் இந்த உலகத்திலே வந்து மெய்யான ஒளியாக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷத்தில் பார்க்கும்போது அவரே ஒரு மெய்யான ஒளி, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கக்கூடிய ஒரு மெய்யான ஒளி. அவர்தான் இந்த உலகத்துக்கு வந்தபோது அந்த கலிலேயா கடற்கரை சுற்றிலும் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த பொழுது மரண இருளின் திசையில் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சம் உதித்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு வாலிபன் என்ன செஞ்சான், அந்த கிராமத்தில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு பெரிய மலை இருந்தது. அடர்ந்த காடுகள், அந்த மலையை சுற்றிலும் அடர்ந்த காடுகள், அப்படியே மரம் செடி கொடி எல்லாம் அடர்ந்து போயிருந்தது. அதன் மேலே உச்சியில் ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயிலுக்கு போக வேண்டும் என்று ஒரு தீர்மானம் எடுத்தான். அந்த லக்கை எப்படியாவது அடைய வேண்டும். அதற்கு போவதற்கு மாலை ஆறு மணியிலிருந்து இரவெல்லாம் நடந்து காலை ஆறு மணிக்கு அங்கே போய் சேர்ந்து விடலாம் என்று சொன்னார்கள். அப்படியாக அவன் கையிலே ஒரு விளக்கை எடுத்துக்கொண்டு அவன் புறப்பட்டான். புறப்படும் போது அந்த விளக்கில் இருந்த வெளிச்சம் ஒரு பத்தடி தூரம்தான் அவனுக்கு காட்டுறது. ஐயோ, நம்ம போக முடியாது போல இருக்கே அப்படின்ட்டு அதே இடத்துல நின்றுட்டு இருந்தான். அப்பொழுது ஒரு பெரியவர் அந்த பக்கம் வந்தார். என்ன தம்பி? அவர் ஒரு கையில் சின்ன விளக்கு எடுத்துன்னு வந்திருந்தார். தம்பி என்னப்பா செய்கிறங்க? இல்லை சாமி, நான் அந்த கோயிலுக்கு போகணும்னு தீர்மானம் எடுத்தேன். என் கையில் இருக்கிறது ஒரு பெரிய விளக்கு, இந்த வெளிச்சம் ஒரு பத்தடி தூரம் தான் போகும், அதுக்கு மேலே எப்படி போகிறதுன்னு தெரியல அப்படின்னா. அப்போ சொன்னார், தம்பி என் கையில் சின்ன வெளிச்சம் இருக்குது, நீ புறப்பட்ட இடத்துல நின்றுக்கிட்டு இருக்க, உனக்குள்ளே இருக்கிற ஒரு பயம், அதாவது எப்படி போய் சேரப்போகிறோம், விளக்கு வெளிச்சம் இல்லையே, ஆனால் லக்கை அடையணுமே அப்படிங்கிற ஒரு பயத்தோடு தயக்கத்தோடு நின்றுட்டு இருக்கேன். அப்படி நிற்காத தம்பி, நீ பத்தடி போ, அங்கே போன உடனே அந்த வெளிச்சம் இன்னும் பத்தடி தெரியும், இன்னும் ஒரு பத்தடி போ, அந்த வெளிச்சம் கையில் இருக்க வெளிச்சம் இன்னும் பத்தடி தெரியும். சொன்ன உடனே அப்படியா, ஆஹாஹா, இது தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு பயம் என்கிற இருள் அவனை தடை பண்ணி விட்டது.
அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளையிலே அவன் லக்கை போய் அடைந்தான். அப்படியாக யோசுவா வேதத்தில் பார்க்கும்போது யோசுவா என்ற ஒரு தேவ மனுஷன், அவர் ஆண்டவர் ஆறாம் அதிகாரத்தில் யோசுவா அங்கே அவர் சொல்றார், ஒன்றாம் அதிகாரத்தில் மோசே மரித்த பிறகு மோசே யோசுவா பயப்படாதே, நான் மோசே மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை என்று வாக்கு கொடுத்தார். அப்படியாக அவர் அவர் லக்கு என்னன்னா அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும். மோசேக்கு அடுத்தது ஜனங்களை வழி நடத்திட்டு போய் கானான் தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும், கானானை பங்கிட்டு கொடுக்க வேண்டும். அவர் ஒவ்வொரு பகுதியாக கடந்து வருகிறார். பல வனாந்தரங்கள், பல ராஜாக்களை ஜெயிச்சு வந்து கொண்டிருக்கிறார். பல யோர்தானை கடந்து வருகிறார், பல எரிகோவை கடந்து வருகிறார். கடைசியாக ஆயி பட்டணத்துக்கு போகும்போது அவர் அங்கே தோற்று போய் நிற்கிறார். அவர் விழுந்து கிடக்கும்போது அந்த இடத்துல, ஆண்டவரே ஏன் நான் இப்படி இருக்கேன், எதிராளிகள் வந்து என் என்னுடைய கூட்டத்தில் இருக்கிற ஆட்களை வெட்டி போட்டு விட்டார்களே, முப்பத்தி ஆறு பேரை வெட்டி போட்டு விட்டார்களே, நான் என்ன செய்வது என்று தெரியலையே அப்படின்னு சொன்னார். அப்பொழுதுதான் அந்த பெரியவர் போல நம்முடைய ஆண்டவர் பெரியவர். அவர் வந்து எழுந்து, யோசுவா பயப்படாதே, உன் ஜெபத்துக்கு பதில் கிடைத்தது, உன் கூட்டத்தில் ஒருத்தன் பாவம் செஞ்சிருக்கான், அவனை கண்டுபிடின்னு சொன்ன பொழுது அப்பொழுது யோசுவா கண்டுபிடித்தான். ஆகான் என்கிறவனை கண்டுபிடித்தான். அவன்தான் தேவனுக்கு பிரியமில்லாத அந்த காரியத்தை செய்தான். அப்போ பாவம் என்கின்ற ஒரு இருள் அவனை நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு அடுத்த அடிக்கு போக விடாதபடிக்கு அவனை தடுத்து விட்டது. ஒரு கூட்டத்தில் ஒரு மனிதன் செய்த பாவம் அடுத்த ஆயி பட்டணத்துக்கு லக்கை அடைய முடியாமல் போய்விட்டது, கானானுக்குள் போக முடியாமல் போய்விட்டது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பாபிலோன் சால்வை எடுக்காதே, அதில் இச்சிக்காதே, அதில் உள்ள ஒரு பொருளையும் தொடாதே என்று சொன்னார். அவன் தொட்டு எடுத்து எல்லாத்தையும் தன் கூடாரத்தில் புதைத்து போட்டான். பிறகு அதை எல்லாத்தையும் எடுத்து போட்ட பிறகு அந்த பாவம் என்கின்ற இருள் போன பிறகு தேவன் அருளிய வெளிச்சத்தினாலே அவன் அடுத்தது ஆயி பட்டணத்தை பிடித்தான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் பாவம் என்கின்ற இருள் உங்களை தடை பண்ணுகிறதா? உங்கள் லக்கை அடைய முடியாதபடிக்கு தடை பண்ணுகிறதா? உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்களும் இயேசு என்கின்ற வெளிச்சம், உடைய வேத வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்று சொன்னார். இந்த வேத வசனத்தை தினந்தோறும் நீங்கள் படியுங்கள். இதுதான் உங்களுக்கு வெளிச்சம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடங்கி அவர்கள் அடைய வேண்டிய லக்கை அடைய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், அவர்கள் தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.